வணக்கம். தென்னிந்தியாவின் அன்றாட காஃபி கடை, ஹோட்டல் கலாச்சாரத்தின் முதன்மை உணவான Idli மற்றும் தோசை இவற்றின் மீது அரசு வரி விதிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், நமது அன்றாட சாப்பாடான Idli தோசை செய்யப்படும் பாக்கெட் மாவுக்கு பதினெட்டு சதவீதம் GST வரி விதிக்கப்படுகிறது. இதை எதிர்த்து தமிழக வணிகர் சங்கங்கள் நேரடியாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றனர். இந்த வீடியோவில் இந்த வரியின் நியாயமின்மை மற்றும் அதன் விளைவுகள் பற்றி முழுவதுமாக பார்ப்போம். முதலில் இந்த வரி சிக்கலை புரிந்து கொள்ள சில GST விவரங்கள் தேவை. சமீபத்திய GST Council கூட்டத்தில் பல உணவுப் பொருட்களின் மீதுள்ள வரி குறைக்கப்பட்டது அல்லது முழுவதுமாக நீக்கப்பட்டது. வரி நீக்கம் கிடைத்த உணவுகள் ஜீரோ பர்சன்டேஜ் GST ரொட்டி, சப்பாத்தி, பரோட்டா, பன்னீர், பீட்சா, பிரெட். ஆனால் வரி தொடரும் உணவுகள் Idli, தோசை, புட்டு, இடியாப்பம் இவற்றின் மீது ஐந்து சதவீதம் GST தொடர்கிறது. மிகப்பெரிய அநியாயம், இவற்றை தயாரிக்க வாங்கும் பாக்கெட் மாவுக்கு பதினெட்டு சதவீதம் GST விதிக்கப்படுகிறது. இப்போது வியாபாரிகள் ஏன் இதற்கு எதிராக பேசுகிறார்கள்? இதற்கு இரண்டு பெரிய காரணங்கள் உள்ளன. தென்னிந்திய உணவுக்கு மட்டும் ஏன் இந்த தனி நடத்தை? வட இந்திய உணவுகளான ரொட்டி, பரோட்டாவுக்கு வரி விலக்கு கிடைத்திருக்க தென்னிந்தியாவின் முக்கிய உணவுகளான Idli, தோசைக்கு வரி விதிப்பது மிகவும் அநியாயமானது என கூறுகின்றனர். இரண்டாவது, மாவின் குறுகிய காலம். ஒரு வியாபாரி சொன்னார், Idli மாவு ஒரு நாளில் கெட்டு போய்விடும். அதாவது இது ஒரு மிகவும் விரைவாக கெட்டுப்போகும் பொருள். அத்தகைய ஒரு அத்தியாவசிய பொருளின் மீது பதினெட்டு சதவீதம் வரி விதிப்பது மிகவும் கடினமானது. இந்த அநியாயத்தை எதிர்கொள்ள தமிழக வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நேரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. அவர்கள் டெல்லிக்கு சென்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து ஒரு மனுவை வழங்கியுள்ளனர். அந்த மனுவின் முக்கிய கோரிக்கைகள்: Idli தோசை மாவுக்கான ஜிஎஸ்டியை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும். டீ கடை, ஹோட்டல்களில் பயன்படுத்தும் எரிவாயு சிலிண்டருக்கான ஜிஎஸ்டியை ரத்து செய்ய வேண்டும். சிறு வணிகர்களுக்கான GST வரம்பை உயர்த்த வேண்டும். சுருக்கமாக, இந்த விவகாரம் வரி சீரான தன்மை மற்றும் கலாச்சார சமத்துவம் பற்றிய ஒரு பெரிய கேள்வியை எழுப்புகிறது. ரொட்டி, பரோட்டாவுக்கு வரி இல்லை, ஆனால் Idli தோசை மாவுக்கு பதினெட்டு சதவீதம் வரி ஏன்? இந்த கோரிக்கை நியாயமானதா? இந்த வரி நீக்கப்பட வேண்டுமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற பயனுள்ள அப்டேட்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.